உன்னத பாட்டு 5, உன் கண்களினால் ஒன்று என்னை வேணாம் பாசு. சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும், வா அதில் நீயே சென்றாகவே அங்கு நான் தான் வண்டாகவே. ஆசை தீர்ந்தது ஒரு சுவை வா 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 வா, போதும் போதும் என போது ஏறும் வரை வா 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 வா.
நண்பர்களே, இந்த பாடலை கேட்டீங்களா? இந்த பாடலை கேட்கும்போது எனக்கு அதிகப்படியான வேதனை, கோபம், தாங்க முடியாத வலி. இது எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஆண்டவரே, நான் என்ன செய்ய முடியும்? இதுல என்னுடைய பொறுப்பு என்ன? என்னுடைய பங்கு என்ன? இப்படித்தான் போட்டு நான் பேசி கொண்டிருந்தேன். ஒரு காலத்துல நாம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, நானே பல பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அதாவது மாற்று மதக்காரர்கள் இடத்துல, அவங்க இடத்துல கோயில் கொண்டாடுவாங்க, இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அந்த கோயில் ஃபங்க்ஷன் வைக்கும் பொழுது நிறைய தங்களுடைய தெய்வத்தை போற்றி வாழ்த்தி பாடல்களை போடுவாங்க. கிட்டத்தட்ட ஊர் முழுவதும் அந்த குழாயெல்லாம் கட்டி விட்டுருவாங்க, காதெல்லாம் கிழியும். பக்தி பரவசத்தோடு காலையில பாடலை போடுறவங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் சினிமா பாட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நானே போய் கேட்டிருக்கிறேன், ஏப்பா கோயில் ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? இல்ல அந்த டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்ப 10 மணிக்கு மேல ஆயிருச்சு காலையில, இப்ப எல்லாரும் வீட்டுல சும்மா இருப்பாங்க, அதனால நாங்க இந்த பாட்டை போடுறோம், திரும்ப அது வந்துச்சுன்னா நாங்க அந்த மாதிரி மாறிக்குவோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் அங்க இருந்து வந்த பதிலா இருந்துச்சு. இப்ப அவங்க ஏன்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. ஒரு சகோதரன் எனக்கு அனுப்பி இருந்தாரு, பிரதர் இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு பாடிட்டு இருக்கிறாரு, இது என்ன சரியா அப்படின்னு கேட்டு அனுப்பி இருந்தார். இதுக்கு முன்னாடி இந்த பாடலை பற்றி நிறைய வீடியோக்களை சில பேர் போட்டிருந்தாங்க, நானும் பார்த்தேன். சரி, நம்ம அமைதியா இருப்போம், எதுக்கு எப்ப பார்த்தாலும் இவங்களெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறதேன்னு அமைதியா இருந்தேன். ஆனாலும் கூட எப்ப இந்த நண்பர் எனக்கு அனுப்பினாரோ என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. இப்ப மாற்று மதக்காரர் என்னிடத்துல கேள்வி கேட்கிறார், என்ன பிரதர் இப்படி உங்களுடைய கோவில்களுக்குள்ளாகவே இப்படிப்பட்ட ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்களே, இது எந்த விதத்துல சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். அது எனக்கு ரொம்ப வேதனையை கொடுத்தது. எதனால இந்த நிலை? யார் இதுக்கு பின்னாடி வேலை செய்து கொண்டிருப்பது? நம்மளுடைய வேதாகமத்துல பாடல்கள் இல்லையா? சங்கீத புத்தகங்களிலே வார்த்தைகள் இல்லையா? வசனம் சொல்லுகிறது, குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை நீ பேசுகிறவனாய் இருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நீ வீட்டுல என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா, ஆனால் அதை சபையில கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் முன்பதாக இந்த பாடலை பாடி காண்பிக்கும் பொழுது ஊர்ல இருக்கக்கூடியவங்களை என்ன நினைப்பாங்க? விசுவாசிகள் அல்லாதவர்கள் என்ன நினைப்பார்கள்? அவிசுவாசம் உள்ளவர்கள் என்ன நினைப்பார்கள்? அப்ப நான் கேட்கிறேன், ஏன் விநாயகரை வாழ்த்தி பாடுகிற பாடலை எடுத்துட்டு வந்து அதுக்கு பதில அந்த இடத்துல நம்ம கடவுளை நினைத்து கொள்ளலாம் அப்படின்னு பாடலாம்ல? ஒரு சிவனை வாழ்த்தி பாடுகிற அந்த பாடல், ஒரு கிரேக்க கடவுள் பாகாலை வாழ்த்தி பாடுகிற அந்த பாடலை எடுத்துக்கொண்டு வந்து அதற்கு பதிலாக அந்த இடத்துல வச்சு ஏன் பாடக்கூடாது? இது எல்லாம் சாத்தானுடைய தந்திரம். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த அளவுக்கு நாரகாசமாக ஒரு விபச்சாரத்தை அடிப்படையாய் வைத்து எழுதப்பட்டிருக்கிறதான அந்த பாடலை கொண்டு வந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு சபைக்குள்ளாக தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு வரும்பொழுது அங்க இருக்கிற சபையார் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? ஏன் அவங்க கைதட்டுறாங்க? ஏன் அவங்க அதை சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்ள முடியுது தெரியுங்களா? எடுத்த உடனே ஒரு விஷயத்தை திடீரென்று நாம் ஏதாவது ஒண்ணு தப்பான ஒண்ணு உள்ள கொண்டு வந்தா அங்க பெரிய பிரச்சனை வந்துடும். அப்ப சாத்தான் என்ன செய்வான்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க மூளையில அப்படியே படிப்படியாக படிப்படியாகத்தான் இதை விதைத்து கொண்டே வருவான். இது போன்ற போதகர்கள் ஆரம்பத்தில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனதை என்ன செஞ்சிருவாங்க, மாத்திடுவாங்க. சின்ன சின்னதா அந்த விஷம் ஏற்றப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப என்ன செஞ்சாலுமே உங்களுக்கு அது ஒரு பெரிய விபத்தாக, ஆபத்தாக, அது ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியவே தெரியாது. ஆனால் இதை கேள்விப்படாத, இதை பற்றி அறிந்திராம ஒரு வயதானவரோ ஒருத்தரோ இதை கேட்கும் பொழுது அவரால் அதை தாங்கிக்க முடியாது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை என்பதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அன்றைக்கு பழைய ஏற்பாட்டுல கானானியர்களுடைய உணவு மெத்தடையே ஆண்டவர் பயன்படுத்த வேண்டான்னு சொன்னார். வெள்ளாட்டு பால்ல நீ ஆட்டுக்குட்டியை சமைக்க வேண்டாம். என்ன இருக்கு? பால்ல ஆட்டை போட்டு சமைச்சா என்ன ஆக போகுது? அது அவர்களுடைய வழிபாட்டு முறைமையாக இருக்கிறதுனால நீ அதை செய்ய வேண்டாம். அந்த சாப்பாடு நல்லா கூட இருக்கலாம், ஆனா நீ என்ன செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம். உனக்கென்று ஒரு தனித்துவத்தை நான் உருவாக்க விரும்புகிறேன்னு சொல்லி அந்த பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு நிலைமையை ஆண்டவர் கொண்டு வந்தார். ஆனா இன்றைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, சினிமாவில் இருக்கிற நாரகாசமான பாடலை எடுத்து தேவனை மகிமைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அது நமக்கு பழகியும் விட்டது. இது ஆரம்பம் தான். இனி அடுத்து இது எங்க போகும்னா இன்னும் மகா மோசமான ஒரு இடத்துக்கு போய்விடும். உங்களுடைய மனசாட்சி கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கி விட்டது. அந்த சபையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நினைத்து நான் வேதனைப்படுகிறேன். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நாங்க வந்து எல்லாமே எங்களுக்கு அறிந்திருக்கிறது, எங்களுக்கு எல்லாம் தெரியும், இவர்கள் எல்லாம் லீகலிஸ்டிக் ஆட்டிடியூடோட இருக்கிறாங்க. ஏன் இவங்க எல்லாம் இப்படி நினைச்சாங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே அவங்களுடைய மனசாட்சி மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் மாசிலா உன்னை காதலின்னு அந்த போதகர் ஆரம்பிச்சாரு. அப்புறம் அண்ணனுக்கு ஜே அப்படின்னு சொல்லி ஒரு ரஜினிகாந்த் பாடலை எடுத்தவர். இப்ப என்ன பண்ணிருக்காரு, ஒரு விபச்சார பாடல், ஒரு நாரகாசமான ஒரு பாடலை எடுத்திருக்கிறார். இன்னும் சில சபைகள் இடத்துல சொன்னாங்க, அவங்க அப்பம் விட்டு ஆராதிக்கிறதற்கே சினிமா பாடலைத்தான் பாடுகிறார்கள் என்று சொன்னார்கள் சென்னையில சபையில. அவர்களுடைய அந்த மைண்ட் என்ன ஆயிடுச்சுன்னா கரப்ட் ஆயிருச்சு. அவங்களுடைய மனசாட்சி ஒரு காலத்துல ஐயோ ஏதோ ஒண்ணு நம்ம தப்பா பண்றோம் அப்படின்னு உள்ளுக்குள்ள நினைக்கிறத கூட இந்த போதகர்கள் என்ன செய்யறாங்கன்னா மழுங்கடித்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த மாதிரியான சபையில உங்களை என்ன பண்ணி இருக்கிறாங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள நுழைஞ்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் வந்து பாருங்க. என்ன பண்ணி இருக்கிறாங்கன்னா, பாவத்தை குறித்ததான உங்களுடைய சிந்தனைகளை மழுங்கடித்து விட்டார்கள். இதுக்கு முன்னாடி நீங்க பொய் பேசும் போதோ அல்லது வேற ஏதாவது ஒன்றை செய்யும் பொழுதோ மனசாட்சி உள்ள துடிக்கும், ஐயோ அப்படின்னு வேதனைப்படும். இவங்க இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அப்படி அந்த மாதிரி மனசாட்சி செயல்படக்கூடாதுன்னு அந்த மனசாட்சியே சாகடிச்சுட்டாங்க. இப்ப நீங்க சர்வசாதாரணமா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவருக்கு மகிமை, நான் என்ன பண்ணாலும் ஆண்டவர் பாத்துக்குவார், அங்கேயே ஆரம்பிச்சுட்டாங்க. ஜஸ்ட் ஆரம்ப காலத்துல நீங்க உள்ள நுழைந்த போது என்ன நிலைமையில இருந்தீங்கன்னு நினைச்சு பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க நாங்க வளர்ந்து விட்டோம் என்று சொல்லி, உண்மை அதல்ல. சாத்தான் உங்களுடைய மனசாட்சியை என்ன செய்து விட்டான்? மழுங்கடித்து விட்டான். ஆகையால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர்கள் எழும்புவார்கள். இந்த மனசாட்சி மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. யூதா எழுதுகிறார், தேவனுடைய கிருபையை காம விகாரத்திற்கு ஏதுவாக புரட்டுவார்கள். எங்களுக்கு எல்லாமே சுத்தம் சொல்லிட்டு காமத்திற்காக எழுதப்பட்ட பாடலை கொண்டு வந்து இப்பொழுது பாடிக்கொண்டிருப்பார். இதை பற்றி வேற யாரும் பேசவும் மாட்டார்கள். பெரிய ஊழியர்கள் என்று அறியப்படுகிறவர்களோ யாருமோ இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. அவங்களுடைய கலெக்ஷன் குறைந்து போய்விடும். ஏன்னா இதை பத்தி பேசுனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் பேரும் போயிருவாங்க. யாருக்கும் கர்த்தரை குறித்தோ கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்பதை குறித்தோ எந்த கவலையும் இல்லை. ஒருவேளை அவங்களையோ அவர்களை தனிப்பட்ட முறையில ஒருவேளை அவங்களுடைய மீட்டிங்ல யாராவது தசம பாகம் மற்ற காரியங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறாருன்னு ஏதாவது பேசிட்டா போதும், அவங்களை எதிர்த்து என்ன வேணாலும் செய்வாங்க. அடுத்தவனை நியாயம் தீர்க்காதே என்று சொல்லுகிற அதே போதகர்கள் அவர்களை பயங்கரமாய் நியாயம் தீர்ப்பார்கள். ஆனால் கர்த்தருக்காக தவறாய் சபைகள்ல ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு எந்த கவலையும் அவங்களுக்கு கிடையாது, பேசவும் மாட்டாங்க. இன்றைக்கு கிறிஸ்தவம் இந்த நிலைமைக்கு போய் கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் நல்ல போதகர்களும் நல்ல விசுவாசிகளும் நீங்கள் வாயை மூடிக்கொண்டு இருப்பதுதான் காரணமாக இருக்கிறது. அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சில கிருபையின் போதனையாளர்கள் காணிக்கை வாங்குவதற்கு மட்டும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்னு சொல்லுவதில்லை, தாங்களே களத்தில் இறங்கி வசூல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தவறான போதனைகள் வரக்கூடிய இடத்துல கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி தப்பித்து ஓடுகிறவர்களா இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம தான் இறங்கி செயல்பட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். நாம சொல்லுவோம், எசேக்கியேலுக்கு சொன்னார் அல்லவா, நீ பேசு, காது இருக்கிறவன் அதை கேட்கட்டும். அவர்கள் கலகக்காரர்கள், அவர்களுடைய நெற்றி கடினமாய் மாறி இருக்கிறது, ஆனாலும் கூட நீ பேசு என்று சொல்லுகிறார். ஆகவேதான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்குள்ள கொஞ்சமா மனசாட்சி துடிச்சுக்கிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரி சபையில போய் சினிமா பாட்டை நாரகாசமாய் பாடி கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் மனசாட்சி உள்ள உங்களுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கும், ஐயோ ஏதோ ஒண்ணு தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற உணர்வு வந்துச்சுன்னா அங்கதான் பரிசுத்த ஆவியான உங்களோட போராடிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவரையும் நீங்கள் அவித்து போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் முடிஞ்சு போச்சு, நீங்க அப்படியே போக வேண்டியதுதான்.
அந்த சிறிய அந்த துடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனசாட்சிக்கு செவி கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் ஒத்தாசையோடு தயவு செய்து தப்பித்து ஓடிவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஜீவன் ரொம்ப முக்கியமானது. கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு நாள் நாம் இருப்போம். இப்படிப்பட்ட போதகர்கள் உங்களை வஞ்சித்திருப்பார்கள். அந்த கணக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடமே இல்லை என்பதை அவர்கள் உங்ககிட்ட போதிச்சு அந்த இடத்தையே மறைத்து விடுவார்கள். எச்சரிக்கை பிரியமானவர்களே, இதை விட மோசமான ஒன்றை நாம பார்க்கத்தான் போறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.